அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 2024க்கு ரொம்ப வேகமாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நான் வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்காக ஸோ நம்ம தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து சிலபஸ் வைஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலில் ஸோ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டாபிக்ஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட லிங்க் தரேன். ஸோ அது மூலியமாக பாருங்கள், நம்ம சேனல்லையும் செக் பண்ணுங்கள். நீங்கள் காலேஜ் போயிட்டு படிக்கிறீங்க, இல்லைனா வந்து அகாடமி போகாமல் வீட்டிலே படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் யூஸ் ஆகிற வகையில் நம்ம 6th 12th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸையும் கவர் பண்ணி சிலபஸ் வைஸ் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ ஷார்ட்கட்ஸ் நிறைய போட்டிருக்கோம். எல்லாத்தையுமே பார்த்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு படிங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு. புதுசாக வந்திருக்கீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு வீடியோவுமே வந்து ஒரு 1 or 2 hours spend பண்ணி தான் நாங்கள் ரெடி பண்ணுறோம். ஸோ நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா POLITY SUBJECT பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ POLITY சப்ஜெக்டை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸில் அஞ்சாவது டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அஞ்சாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் மொத்தமாக வந்து 100 கொஸ்டின் வரப்போகுது. ஸோ அதில் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் டாப்பிக்கில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த அதாவது இந்த POLITY சப்ஜெக்டில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் 5ல் மட்டுமே உங்களுக்கு ஒரு 20 கொஸ்டின்ஸில் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 15 to 20 questions வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய கேட்கக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியும் பாலிட்டியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35லேருந்து 40 கொஸ்டின் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்லேருந்தே கவர் ஆகிடும். ஏன்னா வந்து அவ்வளோ கண்டென்ட் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் வந்து புரிதல் இல்லாமல் படிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இதில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இந்திய அரசியலமைப்புனா என்ன, இதில் எத்தனை அட்டவணைகள் இருக்குது, இதில் எத்தனை சரத்துகள் இருக்குது, இதில் எத்தனை பகுதிகள் இருக்குது, ப்ளஸ் எத்தனை சட்ட திருத்தங்கள் இருக்குது, இதெல்லாம் என்னென்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாக்குனாங்க, அதுக்கு எந்தெந்த குழுலாம் வந்து அமைச்சாங்க, ப்ளஸ் வந்து இந்திய அரசியலமைப்பில் ஒரு ஒரு பகுதியும் உள்ள ஆர்டிகல்ஸ் என்ன, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். நீங்கள் மத்திய அரசுனா என்ன, மாநில அரசுனா என்ன, குடியுரிமை என்ன என்ன, அடிப்படை உரிமைனா என்ன, அடிப்படை கடமைனா என்ன, அரசு நெறிமுறை கோட்பாடுனா என்ன. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கண்டென்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியல், மத்திய மாநில உறவுகள், தேர்தல் ஆணையம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடக்குது பார்த்தீங்களா, ஸோ அது தேர்தல் ஆணையம், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், ஆளுநர். ஸோ இது போயிட்டே இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா லோக்பால், லோக் ஆயுக்தா, பஞ்சாயத்து ராஜ், இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட டாபிக் இருக்கும், முகவுரைகள். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி கவர் பண்ணுறது சார்னா, கண்டிப்பாக நம்ம ஸ்கூல் புக்கை 6th 10th வரைக்கும் நம்ம தெளிவாக படித்து தான் ஆகணும். ஸோ அப்போ தான் வந்து இது சிலபஸ் வைஸ் கவர் பண்ண முடியும். நம்ம சிலபஸ் வைஸ் படிக்கிற முடியாது. ஸோ அதால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 6th to 10th இருக்கக்கூடிய டாபிக்ஸை நம்ம கவர் பண்ணணும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்னென்ன டாபிக்ஸ்லாம் வந்து படிக்கணும், அதுக்கப்புறமா வந்து நம்ம இது எல்லாமே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 10th start பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் என்னை பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் இல்லை சார் நான் 6th போடுங்க சார்னாலும் ஓகே தான். ஸோ 6th வீடியோஸை நான் ஸ்டார்ட் பண்ணி டெய்லியும் ஒரு ஒரு வீடியோ கொடுக்கறதுக்கும் ஓகே தான். பட் என்னை பொறுத்தளவுக்கு வந்து 10th start பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு லைட்டாக டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஒரு ரிவிஷன் பண்ணுற மாதிரி இல்லைனா வந்து மார்க் எடுத்தால் போதும் சார் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பேன்றவங்களுக்கு 10th நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இந்திய அரசியலமைப்பு பற்றி நல்லா ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்ட் இதில் நல்லா கிடச்சிரும். அதுக்கப்புறம் மத்திய அரசு மாநில அரசு பற்றி இந்த 3 லெசன்ஸை நீங்கள் படித்தாலே கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 கொஸ்டின்ஸை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். புரியுதுங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட் நம்ம 10th படிக்க ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் என்னோட ஃபீல். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டியை பொறுத்தளவுக்கு பேசிக் ஃபண்டமெண்டல்ஸ் நான் கொஞ்சம் நடத்திட்டு அதுக்கப்புறமா வந்து வீடியோஸ் கொடுக்குறேன். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி நடத்தலான்ற ஒரு பிளானிங்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து எல்லா வீடியோஸும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.